Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புத காணொளியானது Panguni matha rasi பலன்கள். முதலில் இந்த பங்குனி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் ரிஷபமனையில் வீற்றிருக்க, செவ்வாய் பகவான் மிதுனமனையில் அமர்ந்திருக்கார். ஸோ இந்த மாதம் பங்குனி மாதம் இருபதாம் தேதி, அதாவது மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று செவ்வாய் பகவான் கடகமனைக்கு பெயர்ச்சியாகி அங்கே நீச்சமாக உட்காரப்போகிறார். கன்னிமனையில் கேது பகவான் வீட்டிருக்க, சனி பகவான் கும்பமனையில, அதாவது பங்குனி மாதம் பதினான்காம் தேதி வரை, அதாவது இந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை கும்பமனையில் இருக்கார். அதன் பிறகு சனி பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது திருக்கணித பஞ்சாங்கப்படி. ஸோ அப்போ எங்கே போய் அமரப்போகிறார்? மீனமனையில் போய் அமரப்போகிறார். அப்போ மீனமனையில் இந்த பங்குனி மாதம் பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்கள் இணைவு, அதாவது சூரிய பகவான் பங்குனி மாதம் முழுவதும் அங்கே மீனத்தில் இருக்க போகிறார், ராகு இருக்க போகிறார், சுக்கிர பகவான் உச்ச பலத்தோட வக்ர நிலையில் இருக்கிறார், புதன் பகவானும் வக்ரம் பெற்று இருக்க போகிறார். அப்போ இந்த ஐந்து கிரகங்கள் இந்த பங்குனி மாதத்தில் இருக்கும்போது என்ன மாதிரியான பலன்கள், என்ன மாதிரியான நிலை இருக்கிறது, நாம் எப்படி இருக்கணும், ஸோ எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும், எந்த தெய்வ வழிபாடு சிறந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது முதலில் ஒரு நல்ல விஷயம், அஷ்டம சனியிலிருந்து விடுதலை பெறுகிறீர்கள். அப்போ உங்க மனம் நன்றாக இருக்கும். எண்ணம், செயல், சிந்தனையில் இருந்த குழப்பங்கள் விடுதலை பெறக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். இனிமேல் தொட்டது துளங்கும். அதாவது காரிய தடைகள் எதெல்லாம் இருந்து கொண்டிருந்தது, ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல், ஒரு டல்லாக, ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்த உங்களுக்கு இப்ப தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த பங்குனி மாதம். அப்போ இந்த பங்குனி மாதத்திலிருந்து தொழில் ரீதியில் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பலிதமாகும். கடனிலிருந்து விடுதலை பெறப்போகிறீர்கள். ஹெல்த் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த குறைபாடுகளிலிருந்து விடுதலை பெறப்போகிறீர்கள். மன அழுத்தம், மனம் சார்ந்த விஷயங்கள், கல்வியில் இருந்த தடை, அதாவது கல்வியில ஒரு மந்த ஒரு தேக்க தன்மையில் இருந்த விஷயங்கள் விடுதலை, வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம், திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை, இப்படி பல விஷயத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையப்போகுது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. அப்போ கடந்த இரண்டரை வருடங்களாக அஷ்டம சனியில் இருந்து கொண்டு உங்க மனம், எண்ணம், செயல், சிந்தனைகளில் தடுமாற்றத்தை சந்தித்து கொண்டிருந்த உங்களுக்கு இந்த பங்குனி மாதம் இருபதாம் தேதி, அதாவது பதினஞ்சாம் தேதியிலிருந்தே உங்களுக்கு நல்லவைகள் நடப்பதற்கான அறிகுறிகள் தென்படும். இதுவரைக்கும் ஒரு இருட்டாக இருந்த, ஒரு வெளிச்சம் இல்லாமல் ஒரு இருட்டுத்தன்மையில் இருந்த உங்களுக்கு இப்போ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனுங்கிறது கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும், எளிதில் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு தன்மை கிடைத்தாலே நிச்சயமாக வெற்றி பெறுவோம் அல்லவா? அந்த வெற்றி கிடைக்கும். அரசாங்க வேலைக்காக எத்தனை முயற்சி எடுத்தீங்க இந்த கடகராசி என்பர்கள்? கடந்த இரண்டரை வருடங்களாக தோல்வி மேல் தோல்வி, ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் ஃபைவ்ல போச்சு. ஸோ இந்த மாதிரி குறைந்த மார்க் வித்தியாசத்தில் தோல்வி, அதனால் மன சங்கடங்களை சந்தித்து இனிமேல் எழுதவே வேண்டாம்னு நினைச்சிட்டு இருந்த உங்களுக்கெல்லாம் இந்த வருடம் இந்த பங்குனியிலிருந்து அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் நன்மை பயக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கும். குடும்ப விஷயத்துல பிரச்சனை, தன விஷயத்துல பிரச்சனை, உங்க வாக்கு விஷயத்துல பிரச்சனை, நீங்க நல்லதே பேசினாலும் அது வந்து ஒரு தீமையாகவே மாறிக்கொண்டிருந்தது. குடும்பம் விஷயத்துல ஈகோ பிரச்சனையா இருந்தது, கணவன் மனைக்குள்ள ஒரு தொந்தரவு இருந்தது, கணவன் ஒரு சைடில் மனைவி ஒரு சைடில் இருந்தது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ குடும்ப உறவுகள் மேம்படக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம், இந்த பங்குனி மாதத்திலிருந்து உங்களுக்கு வெளிச்சத்தை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கிறது. தனத்தில் இருந்து வந்த பிரச்சனை நிச்சயமாக தீரும். ஏன்னா தன ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் இந்த மாதத்தில் ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தில் போய் அமர்ந்து, அந்த பாக்யஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு, அந்த லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் போய் ஒன்பதுல இருக்கிறதுனால நிச்சயமாக பொருளாதார விஷயத்தில் எந்த தடையும் ஏற்படுத்த போவதில்லை. பொருளாதாரத்தில் விருத்தி தான் இடைய போகிறது. ஆனால் என்ன சுப செலவுகள் ஆகும். அப்போ சுப அதாவது செலவுகள் நிறைய இருக்கும், வருமானம் வரும், அதுக்கு தகுந்த மாதிரி செலவு வரும். அப்போ என்ன சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து, அதாவது இந்த கடகராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடிய ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனது அஞ்சாம் பார்வையாக முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப மூன்றாம் இடம் என்பது மனதை குறிக்கக்கூடிய இடம், கீர்த்தியை குறிக்கக்கூடிய இடம், புகழை குறிக்கக்கூடிய இடம். ஸோ இதுவரைக்கும் புகழ் இல்லை, நல்ல வேலை செஞ்ச, நல்ல உழைத்த, ஆனால் புகழ் யாருக்கோ கிடைச்சது, என்னுடைய உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கலையே என்று இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு அங்கீகாரத்தை எதிர்பார்க்கலாம். புகழ் கிடைக்கும், கீர்த்தி கிடைக்கும், சகோதர வகையில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை.
சகோதரர்களுக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடிய தன்மை, பிரயாணம் ஏற்படுத்தும். அதாவது வியாபாரம் செஞ்சுட்டே இருந்த ஏதோ ஒன்று நடக்குது, அந்த வியாபாரத்தில் ஒரு ஒரு தேக்கமாக இருந்த விஷயங்கள், ஒரு டல்லாக இருந்த விஷயங்கள் அப்படியே மாறும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய தன்மை இந்த பங்குனி மாதத்தினுடைய இறுதியிலே நீங்கள் எதிர்பார்க்கலாம். பிரயாணத்தின் மூலமாக அனுகூலம், ஆதாயம். அப்போ ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய, அப்போ டிராவல் மூலமாக அனுகூலம் ஆதாயம் இருக்கு. விற்பனையாகாத பொருள்கள் விற்பனையாகும். ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்கள் கடந்த இரண்டு வருடங்களாக தோல்வி சந்தித்து கொண்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ வெற்றியை கொடுக்கக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்கா சொல்லலாம். நான்காம் அதிபதி, அப்ப நான்காம் அதிபதி தான் சுகஸ்தானத்தின் அதிபதி, சரியா? அந்த சுகஸ்தானத்தின் அதிபதி உச்சபலத்தோட வலிமையா போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ சுக்கிரன் உச்ச பலம், நான்காம் அதிபதி உச்ச பலம். நான்கு என்பது என்ன? வீடு, வண்டி, வாகனம், நிலம், விவசாயம், இதை எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய அந்த நான்காம் இடம் அங்க உச்ச பலத்தோட வலிமையா உட்கார்ந்திருக்கார். இப்போ வீடு வாங்குவதற்கு கடந்த இரண்டு வருடங்களாக வீடு வாங்கணும் வாங்கணும் வாங்கணும், கரெக்டாக சொல்யூஷன் அமையல, சரி ஒரு குழப்பமாகவே இருந்தது, வாங்கிக்கலாமா வேண்டாமா, அந்த குழப்பம் அத்தனையும் தீரும். இந்த பங்குனி மாதம் இருபதிலிருந்து தெளிவு பெறுவீர்கள். தெளிவான ஒரு வீடு வாங்கணும், சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும், சொந்தமாக ஒரு வாகனம் வாங்கணும். ஸோ இந்த எண்ணங்கள் உறுதிப்பாடு எடுக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. குழந்தை நலன் திருப்தியா இருக்கும். குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். இதுவரைக்கும் சனி பகவான் அஞ்சாம் இடத்தை பார்த்து அஞ்சாம் இடத்தை கெடுத்து கொண்டிருந்தது. குழந்தையை கெடுத்தது, பூர்வீகத்தை கெடுத்தது, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய புகழ் உங்களுக்கு கிடைக்காமல் கெடுத்தது, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த அதிகாரம், அதாவது ப்ரொமோஷன் இல்லாமல் பதவி கிடைக்காமல் தடுத்தது, இது அத்தனையும் நிவர்த்தியாக போகுது. இந்த பங்குனி மாதம் எண்டில் வந்து எதிர்பாராத பதவி மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அம்சம் பிரகாசமாக இருக்கிறது இந்த கடகராசி அன்பர்கள். குரு பரிபூர்ணமாக அந்த அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். வேற யாரும் பாவ கிரகங்கள் பார்க்காத தன்மை இருக்கும்போது குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறது. குழந்தைகளால் நற்பெயர் கிடைக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளுடைய படிப்பு நன்றாக இருக்க போகிறது, குழந்தைகளுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதாவது ஐந்து பதினொன்று ஒரு ஒரு வகையில் கனெக்ட் ஆகும்போது அந்த குலதெய்வத்தின் இயற்கையாகிய அந்த இறைவனுடைய அனுகிரகம் என்பது பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய அம்சம் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது.
ஆறுக்குரியவன் கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கை கொடுக்கக்கூடிய ஆறுக்குரியவனான குரு பகவான் தனக்கு ஆறுல போய் உட்கார்ந்திருக்கார். அதாவது லாபஸ்தானத்தில் இருக்கார். கடனால் ஆதாயம். இனி பாருங்க, கடனால் ஆதாயம், கடனை கட்டிவிடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை. கடன் என்ன பண்ண போகுது? ரைட்டு, நம்மளுடைய சுப செலவு தானே. ஒரு வீடு வாங்கியிருக்கிறேன், அந்த வீட்டுக்கான ஒரு கடன் நமக்கு இருக்கு. ஒரு தொழிலுக்காக அபிவிருத்திக்காக ஒரு கடன் வாங்கியிருக்கேன், அந்த கடனை கட்டிவிடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை. கடன் வாங்கி கடன் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள் பெறக்கூடிய தன்மை, எதிர்ப்புகள் விலகும். இதுவரைக்கு கூட இருந்து கொண்டே குளிப்பறித்து கொண்டிருந்த அந்த எதிர்ப்பாளர்களை அடையாளம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டு வெற்றியடையக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உண்டு. அரசாங்க ரீதியில் எக்ஸாமில் வெற்றி கிடைக்கக்கூடிய தன்மை, வேலை கிடைச்சிரும். இதுவரைக்கும் ரெண்டு வருஷமாக வேலை செட்டில் ஆகலை, படித்த படிப்புக்குண்டான வேலை இல்லை, அப்படியும் நான் வேலையில் இருந்தாங்க. எத்தனையோ எதிர்ப்புகள், தொந்தரவுகள், அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன், அஷ்டம சனி, ஐயோ ஏதோ ஒரு வகையில் தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தது. என்ன நல்ல தசாபுத்தி இருக்கும்போது ஓகே. இந்த எண்பது பர்சன்டேஜ் ஆஃப் கடகராசி அன்பர்களுக்கு தொந்தரவு, பிரச்சனை எல்லா எது எந்த ரூபத்திலும் ஒரு மனம் நன்றாக இல்லாத தன்மை இப்ப நல்லா இருக்க போறீங்க. எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டம் நெருங்கி விட்டதுன்னு சொல்லலாம். தன்னால் சந்தித்தீர்கள். தொழிலில் ஒரு சிலர் இந்த டைம்ல தொழில் ஆரம்பித்து, இந்த அஷ்டம சனியில் தொழில் ஆரம்பித்து அதனால் எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்தவர்கள், விடை தெரியாமல் தத்தளித்து கொண்டிருந்தவர்கள், கடனால் தத்தளித்து கொண்டிருந்தவர்கள், பெரிய ஆதாயம் கிடைக்கலையே, போட்ட முதலீடு கூட கிடைக்கலையே என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இந்த பங்குனியிலிருந்து அப்படியே ஒரு மாற்றம், அந்த மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது அப்படின்னு நான் சொல்வேன். வெளிநாடு போயிட்டீங்க, வெளிநாட்டில் நிம்மதியாக இல்லை, குழந்தைகளை தன்னுடைய மனைவியை விட்டு விட்டு வெளிநாட்டில் போய் இருந்து கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்கள், குடும்பத்தோடு ஒன்றிணைய முடியாமல் இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்கள் இப்போ இந்த பங்குனிலிருந்து ஒரு திட்டம் தீட்டி குடும்பத்தோடு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உண்டும். தொழில் ரீதியாக, போட்டி ரீதியாக புதிய புதிய தன்மைகள், நல்லவைகள் நடக்கக்கூடிய நல்ல எத்தனை நண்பர்களை பிரிந்து விட்டீர்கள், நண்பர்கள் ஒன்றிணையக்கூடிய, காதல் சார்ந்த விஷயத்தில் காதல் தோல்வி, காதல் கைகூடவில்லை, காதல்னால காதல் ஏற்பட்டு காதல் பிரிவு, ஸோ இந்த மாதிரியான சில கஷ்டங்களோடு அனுபவித்துக் கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் நல்ல காலம் பிறந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம் இந்த பங்குனி மாதம் முதல்.
சரி, ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர், ஏன்னா இதுவரைக்கும் ஒரு நல்ல ஒரு தைரியம் இல்லை, பலம் இல்லாதவர்கள் ஆஞ்சநேயர் வழிபடுவதும் இந்த மாதம் உங்கள் குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க, அத்தனையும் நல்ல விதமாக மாறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த பங்குனி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடி பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் நிச்சயமே இல்லை. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் தசா புத்திகளும் மாறும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கார், இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா நமக்கு வெற்றி உறுதி, எப்போ நமக்கு ப்ரமோஷன் இடமாற்றம் கிடைக்கும், திருமணம் நடக்க மாட்டேங்குது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ வீடு கட்டலாம், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.